வணக்கம். செந்தணலின் பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு முன் தலைப்புச் செய்திகள்.
நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்தின் தொடர் நடவடிக்கைகளால் துணை மருத்துவ சேவையில் பயிற்சி நெறிக்கு தெரிவு செய்யப்பட்டவர்களது பெயர் விவரங்கள் வெளியிடப்பட்டுள்ளன. பிரித்தானியாவின் வெளியுறவு செயலாளர் கத்தரின் வெஸ்டிற்கும் நாடாளுமன்ற உறுப்பினர்களான கஜேந்திரகுமார் மற்றும் ஸ்ரீதரன் ஆகியோருக்கிடையில் நேற்று சந்திப்பொன்று நடைபெற்றுள்ளது. அரசியல் கைதிகள் விடயத்தில் ஜனாதிபதி தனது நிலைப்பாட்டை வெளிப்படுத்த வேண்டும் என அருட்தந்தை மா சக்திவேல் தெரிவித்துள்ளார். ஈகை பேரொளி முத்துக்குமார் அவர்களின் நினைவு நாள் நிகழ்வு இன்று கடைபிடிக்கப்பட்டுள்ளது. ஸ்ரீலங்கா கடற்படையினரால் இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்துக்கு இந்திய வெளிவிவகார அமைச்சு கடுமையான எதிர்ப்பை வெளியிட்டுள்ளது. ஈஸ்டர் தாக்குதல் தொடர்பாக மைத்ரிபால சிறிசேனவினால் தாக்கல் செய்யப்பட்ட ரிட் மனுவை பிப்ரவரி 6ஆம் நாள் முதல் விசாரிக்க நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. சரத் பொன்சேகா மீதான கொலை வழக்கு விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டுள்ளது. தூய்மையான இலங்கை திட்டம் தேசிய மக்கள் சக்தியிலிருந்தே ஆரம்பிக்கப்பட வேண்டும் என டி.வி. சாணக்க தெரிவித்துள்ளார். இந்திய பிரதமர் மோடியும் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்பும் விரைவில் சந்திக்கலாம் என செய்திகள் வெளியாகியுள்ளன. கனேடிய அரசு 5 நாடுகளுக்கு செல்வதற்கு பயண எச்சரிக்கை வெளியிட்டுள்ளது.
தொடர்வன விரிவான செய்திகள். நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்தின் தொடர் நடவடிக்கைகளால் துணை மருத்துவ சேவையில் பயிற்சி நெறிக்கு தெரிவு செய்யப்பட்டவர்களது பெயர் விவரங்கள் வெளியிடப்பட்டுள்ளன.
யாழ் மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்தின் தொடர் நடவடிக்கைகளால் கிடப்பில் போடப்பட்டிருந்த துணை மருத்துவ சேவையின் கீழ் அடங்கும் பதவிகளுக்கான ஆட்சேர்ப்பு விடயம் மீண்டும் கையில் எடுக்கப்பட்டு ஒவ்வொரு பதவிகளுக்குமான பயிற்சி நெறிக்கு தெரிவு செய்யப்பட்டவர்களது பெயர் விவரங்கள் வெளியிடப்பட்டுள்ளன. இந்த விடயம் குறித்து தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தலைவரும் யாழ் மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினருமான கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் கடந்த ஜனவரி 8ஆம் நாளன்று நாடாளுமன்றில் தெளிவான உரை ஒன்றினை ஆற்றி குறித்த வர்த்தமானியின் பிரகாரம் ஆட்சேர்ப்பு நடவடிக்கையை துரிதப்படுத்துமாறு மத்திய சுகாதார அமைச்சிடம் கோரிக்கை விடுத்திருந்தார். இதன் அடிப்படையில் தற்போது தெரிவு செய்யப்பட்டவர்களது பெயர் விவரங்கள் வெளியிடப்பட்டுள்ளன. மேலும் கடந்த 2024-3-22 நாளன்று அரச வர்த்தமானியின் பிரகாரம் துணை மருத்துவ சேவையின் கீழ் அடங்கும் பதவிகளுக்கான பயிற்சி நெறிகளுக்கு ஆட்சேர்ப்பு செய்வதற்கான விண்ணப்பங்கள் கோரப்பட்டிருந்தன. விண்ணப்பித்தவர்களுள் தகுதியானோரின் பெயர் விவரங்கள் வெளியிடப்பட்டு அவர்கள் நேர்முக பரீட்சைக்கு அழைக்கப்பட்டுமிருந்தனர். நேர்முக பரீட்சையும் நடைபெற்று முடிவடைந்த நிலையிலும் தெரிவு செய்யப்பட்டவர்களது பெயர் விவரங்கள் நீண்ட காலமாக வெளியிடப்படாமல் இருந்தது. வடமாகாணத்தில் மருந்து கலவையாளர்களுக்கான பதவி வெற்றிடம் 70க்கும் மேற்பட்டதாக இருந்த போதிலும் யாழ் மாவட்டத்தில் மாத்திரம் 20க்கும் அதிகமான வெற்றிடங்கள் காணப்பட்டன.
இதனால் பிரதேச வைத்தியசாலைகளை திறம்பட இயக்குவதில் பல்வேறு நெருக்கடிகளை வடமாகாண சுகாதார திணைக்களம் எதிர்நோக்கி வந்தது. இந்த நிலையிலேயே மேற்குறித்த விடயம் தொடர்பாக நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் கடந்த ஜனவரி 8ஆம் நாளன்று நாடாளுமன்றில் தெளிவான உரை ஒன்றினை ஆற்றியிருந்தார். இதன்போது குறித்த வர்த்தமானியின் பிரகாரம் ஆட்சேர்ப்பு நடவடிக்கையை துரிதப்படுத்துமாறு மத்திய சுகாதார அமைச்சிடம் கோரிக்கை விடுத்திருந்தார். இவ்விடயம் தொடர்பில் எடுக்கப்பட்ட தொடர் நடவடிக்கைகள் காரணமாக தற்போது தெரிவு செய்யப்பட்டவர்களது பெயர் விவரங்கள் வெளியிடப்பட்டுள்ளதுடன் விரைவில் அவர்களுக்கான பயிற்சி நெறிகள் ஆரம்பிக்கப்பட்டு கற்கை நெறி முடிவில் அவர்களுக்கான நியமனங்கள் வழங்கப்பட உள்ளமையும் குறிப்பிடத்தக்கது.
பிரித்தானியாவின் வெளியுறவு செயலாளர் கேத்தரின் வெஸ்டிற்கும் நாடாளுமன்ற உறுப்பினர்களான கஜேந்திரகுமார் மற்றும் ஸ்ரீதரன் ஆகியோருக்கு இடையில் நேற்று சந்திப்பொன்று நடைபெற்றுள்ளது.
பிரித்தானியாவின் இந்தோ பசிபிக் பிராந்தியத்துக்கான வெளியுறவு செயலாளர் கத்ரின் வெஸ்டிற்கும் யாழ்ப்பாண மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர்களான தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் மற்றும் இலங்கை தமிழரசு கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் சிறிதரன் ஆகியோருக்கும் இடையில் நேற்று யாழ்ப்பாணத்தில் சந்திப்பொன்று நடைபெற்றுள்ளது. குறித்த சந்திப்பின் போது இலங்கையின் நல்லிணக்கம், அபிவிருத்தி உள்ளிட்ட பிரித்தானியாவின் பங்களிப்புகள் குறித்து விவாதிக்கப்பட்டதாக பிரித்தானியாவின் உயர்ஸ்தானிகர் ஆண்ட்ரூ பேட்ரிக் தனது எக்ஸ் தளத்தில் பதிவிட்டுள்ளார். குறித்த சந்திப்பின் பின்னர் நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் கருத்து தெரிவிக்கையில்,
சர்வதேச மட்டத்தில் வந்து பிரித்தானியா போன்ற நாடுகள் பொறுப்பு கூறலையாவது வந்து மிக இறுக்கமாக வந்து முன்னெடுக்கிறதுக்கு சர்வதேச மட்டத்தில் வந்து முன்னெடுப்பதற்கு வந்து முன்வர வேண்டும். ஏனென்றால் இந்த பொறுப்பு கூறல் என்ற விடயத்திலே கணிசமான முன்னேற்றத்தை சர்வதேச மட்டத்திலே நாங்கள் அடைஞ்சால் அது ஒரு கணிசமான அழுத்தத்தை வந்து இந்த தீவிரவாதிகள், தமிழ் விரோத தீவிரவாதிகளுக்கு வழங்கப்படும். ஏனென்றால் எந்த விதத்திலே முன்னேற முடியாத இந்த சூழலிலே சர்வதேச மட்டத்தில் வந்து இந்த பொறுப்புக்கூறல் விஷயமாவது முன்னெடுப்பதின் ஊடாகத்தான் அந்த மாற்றங்களை செய்யலாம் என்ற விஷயத்தையும் வந்து நாங்கள் வலியுறுத்துகிறோம். அந்த விடயங்கள் விசேஷமாக வந்து OMP அலுவலகம் மற்றது ஆஃபீஸ் ஃபார் ரெப்பரேஷன்ஸ் என்ற விடயங்கள் பேசப்பட்டது.
அரசியல் கைதிகள் விடயத்தில் ஜனாதிபதி தனது நிலைப்பாட்டை வெளிப்படுத்த வேண்டும் என அருட்தந்தை மா சக்திவேல் தெரிவித்துள்ளார்.
அரசியல் கைதிகள் விடயத்தில் ஜனாதிபதி தனது நிலைப்பாட்டையும் அரசின் நிலைப்பாட்டையும் வெளிப்படுத்த வேண்டும் என்பதோடு அரசியல் கைதிகளின் விடுதலையை துரிதமாக்குமாறும் அதற்கான நாள் குறிக்குமாறும் கோரிக்கை விடுக்கின்றோம் என சமூக நீதிக்கான செயற்பாட்டாளரும் அரசியல் கைதிகளை விடுதலை செய்வதற்கான தேசிய அமைப்பின் இணைப்பாளருமான அருட்தந்தை மா சக்திவேல் தெரிவித்துள்ளார். அருட்தந்தை மா சக்திவேல் இன்று வெளியிட்டுள்ள ஊடக அறிக்கையிலேயே இவ்வாறு தெரிவித்துள்ளார். அந்த அறிக்கையில் மேலும் தெரிவிக்கப்பட்டுள்ளதாவது, நாடாளுமன்ற தேர்தலின் பின்னர் ஜனாதிபதியின் இந்திய மற்றும் சீன பிரயாணங்களை தொடர்ந்து நாடு உள்ளூராட்சி மன்ற தேர்தலை எதிர்நோக்கி இருக்கையில் யாழ் மாவட்ட செயலகத்தில் நடைபெறவுள்ள அபிவிருத்தி கூட்டத்தில் கலந்து கொள்வதற்கு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க எதிர்வரும் வெள்ளிக்கிழமை வடக்கிற்கு வருகை தருவது என்பது தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தை பலப்படுத்தும் அரசியல் பயணமாக அமையாமல் தமிழர்கள் எதிர்நோக்கும் அரசியல், சமூக, பொருளாதார, கலாச்சார பிரச்சினைகளின் தீர்வுக்கு அடித்தளமிடும் விடயமாக இருக்க வேண்டும் என வலியுறுத்துகின்றோம்.
விசேடமாக தமிழர் தாயகத்தில் மக்கள் முன்னின்று அரசியல் கைதிகள் விடுதலை செய்யப்படுவார்கள் என ஜனாதிபதி நம்பிக்கை அளித்ததை நாம் மறக்கவில்லை. ஆனால் அதனை மறுதளிக்கும் வகையில் அண்மையில் நீதி அமைச்சர் ஹர்ஷன நாணயக்கார அவர்கள் அரசியல் கைதிகள் என்று சிறைகளில் எவருமில்லை என தெரிவித்திருக்கையில் இது விடயத்தில் ஜனாதிபதி தனது நிலைப்பாட்டையும் அரசின் நிலைப்பாட்டையும் வெளிப்படுத்த வேண்டும் என்பதோடு அரசியல் கைதிகளின் விடுதலையை துரிதமாக்குமாறும் அதற்கான நாளை குறிக்குமாறும் கோரிக்கை விடுப்பதோடு அதற்கான துரித நடவடிக்கையை வெளிப்படுத்துமாறு கேட்டுக்கொள்கின்றோம். அத்தோடு சஜித் பிரேமதாச தலைமையிலான எதிர்க்கட்சியும் அரசியல் கைதிகளின் விடுதலைக்கு நாம் எதிர்ப்பு தெரிவிப்பது இல்லை என கூறியிருக்கும் சந்தர்ப்பத்தில் அதனை உரிய வகையில் பயன்படுத்தி அரசியல் கைதிகளை நிபந்தனையின்றி விடுதலை செய்யுமாறு கேட்கின்றோம். மேலும் முன்னாள் போராளிகள் மற்றும் நீண்ட நாள் சிறை கொடுமையின் பின்னர் நீதிமன்றத்தினால் குற்றமற்றவர்கள் என விடுதலை செய்யப்பட்ட அரசியல் கைதிகளை மீளவும் விசாரணை என அச்சுறுத்துவதும் கைது செய்யப்படுவதும் தடுத்து வைப்பதையும் நிறுத்துவதோடு அவ்வாறு விசாரணைக்கு அழைத்து செல்லப்பட்டு தடுத்து வைக்கப்பட்டுள்ளோரை விடுதலை செய்யுமாறும் கேட்கின்றோம். அது மட்டுமல்ல, தேசிய மக்கள் சக்தியும் நீங்களும் தெற்கின் மேடைகளில் அடிக்கடி பாராயணம் செய்யும் லஞ்சம், ஊழல், அரசியல்வாதிகளின் மோசடி என்பவற்றை மீண்டும் வடக்கு அபிவிருத்தி குழு கூட்டத்தில் பேசி மக்களை பொது மயக்க நிலைக்கு தள்ளாது வடக்கு கிழக்கு தமிழர்களின் தேசியத்திற்கு தடையாக இருக்கும் சிங்கள பௌத்த பேரினவாதத்தின் அரச பயங்கரவாத செயற்பாடுகளை கிளீன் செய்வதற்கான உத்தரவாதத்தை வெளிப்படுத்துவதும் வடக்கின் அபிவிருத்திக்கு துணையாக அமையும் எனவும் தெரிவிக்கின்றோம். அபிவிருத்தி என்பது பாதைகள் அமைத்தல், கட்டடங்களை நிர்மாணித்தல், புதிய வேலை வாய்ப்புகளை உருவாக்குதல், பல புதிய சமூக நல திட்டங்களை முன்வைப்பதாக கூறுவது மட்டுமல்ல. உண்மையான அபிவிருத்தி மக்கள் மனதில் அரசியல் நம்பிக்கையை பலப்படுத்தி தமிழர்களின் தேசியத்தின் தூண்களை காப்பதிலும் தங்கியிருக்கின்றது என்பதே எமது நம்பிக்கை. ஆனால் இந்த தூண்களை திட்டமிட்ட வகையில் பெரும் தேசியவாதம் அழித்து கொண்டு வெளிநாட்டு முதலீடுகள் மூலம் எமது தாயகத்தில் துறைமுகங்களின், விமான நிலையங்களின் அபிவிருத்தி என அயலக அரசியல் சக்திகளின் அதிகாரத்திற்கு இடமளித்து எமது அரசியல் அபிலாசைகளை மண் தோண்டி புதைப்பதை ஏற்றுக்கொள்ளவும் முடியாது, அபிவிருத்தி என மகிழவும் இயலாது. முன்னாள் ஜனாதிபதிகளைப் போன்று தேசிய மக்கள் சக்தியாகிய மக்கள் விடுதலை முன்னணியின் தலைவரும் தற்போதைய ஜனாதிபதியுமாகிய அனுரகுமார திசநாயக்கவும் இந்திய மற்றும் சீன விஜயங்களில் பல்வேறு உடன்படிக்கைகளை செய்ததற்கு பின்னால் அரசியலே உள்ளது என எவரும் அறிவர். தமிழர் தாயகத்திலும் அபிவிருத்தி என தாயகத்தை அழிப்பதையும் ஏற்றுக்கொள்ள முடியாது. ஆனால் தொடர்ந்து அதுவே நடக்கின்றது. இவ்வாறு அழிப்பதற்கு இடம் கொடுப்பது முழு நாட்டின் அரசியலையும் இறைமையையும் அழித்துவிடும் என்பதையும் இந்த சந்தர்ப்பத்தில் நினைவுறுத்த விரும்புகின்றோம் என சமூக நீதிக்கான செயற்பாட்டாளரும் அரசியல் கைதிகளை விடுதலை செய்வதற்கான தேசிய அமைப்பின் இணைப்பாளருமான அருட்தந்தை மா சக்திவேல் தெரிவித்துள்ளார்.
ஈகை பேரொளி முத்துக்குமார் அவர்களின் நினைவு நாள் நிகழ்வு இன்று கடைபிடிக்கப்பட்டுள்ளது.
ஈகை பேரொளி முத்துக்குமார் அவர்களின் 16வது ஆண்டு நினைவு வணக்க நிகழ்வு இன்று தமிழ் தேசிய மக்கள் முன்னணியினரால் உணர்வுபூர்வமாக கடைபிடிக்கப்பட்டுள்ளது. தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தலைமை செயலகத்தில் இன்று பிற்பகல் 4 மணிக்கு முன்னணியின் யாழ் மாவட்ட அமைப்பாளர் பொன் மாஸ்டர் தலைமையில் இந்த நிகழ்வு நடைபெற்றுள்ளது. இதன்போது ஈகை பேரொளி முத்துக்குமார் அவர்களது திருவுருவப் படத்திற்கு ஈகை சுடரேற்றி மலர் மாலை அணிவித்து மலரஞ்சலி செலுத்தப்பட்டது. குறித்த நிகழ்வில் முன்னணியின் செயற்பாட்டாளர்கள் பலரும் கலந்து கொண்டிருந்தனர். 2009ஆம் ஆண்டில் தமிழர் தாயகத்தில் ஸ்ரீலங்கா அரசால் தமிழின அழிப்பு நடைபெற்றுக் கொண்டிருந்த போது நாளும் பல நூற்றுக்கணக்கான அப்பாவி பொதுமக்கள் காயமடைந்தும் கொல்லப்பட்டுக் கொண்டும் இருந்தபோது தாய் தமிழகத்தின் தொப்புள் கொடி உறவான முத்துக்குமார் அவர்கள் ஸ்ரீலங்கா அரசு தமிழினத்தின் மீது கட்டவிழ்த்து விடப்பட்ட இனப்படுகொலையை தாங்கிக் கொள்ள முடியாமல் உணவு உண்ணாமலும் தூங்க முடியாமலும் தவித்து வந்ததோடு இரத்த சொந்தங்கள் அநியாயமாக ஈழத்தில் கொல்லப்படுகின்றனர். போரை தடுத்து நிறுத்தி அவர்களை காப்பாற்றுங்கள் என்று இந்திய தமிழக அரசுக்கும் மத்திய அரசுக்கும் வேண்டுகோள் விடுத்து நீண்ட கடிதம் ஒன்றை எழுதி வைத்துவிட்டு தனக்கு தானே தீ மூட்டி ஈழத்தமிழருக்காய் 29/1/2009 தன் உயிரை ஈகம் செய்திருந்தார். அவரது இந்த தியாகம் அன்றைய கருணாநிதி காங்கிரஸ் அரசுகளின் ஈழத்தமிழர் மீதான நயவஞ்சகத்தை உலகெங்கும் தோலுரித்து காட்டியிருந்தது. தூத்துக்குடி கொலுவை நல்லூரை சேர்ந்த முத்துக்குமார் அவர்கள் ஒரு பத்திரிகையாளர் என்பதுடன் உதவி இயக்குநராகவும் பணியாற்றியிருந்ததுடன் ஈகை சாவடையும் போது சென்னையில் உள்ள பத்திரிகை நிறுவனம் ஒன்றில் பணியாற்றி வந்திருந்தார் என்பதும் குறிப்பிடத்தக்கது.
இந்த 2009ஆம் ஆண்டு ஜனவரி ஆரம்பகால பகுதியிலே ஸ்ரீலங்கா இராணுவ படைகள் தமிழினத்தை கொன்றொழித்து கொண்டிருக்கின்ற இறுதிக்கட்ட யுத்தமானது மிகவும் மோசமாக அங்கே நடைபெற்று கொண்டிருந்த வேளையிலே தமிழகத்திலே ஆட்சி செய்து கொண்டிருந்த கலைஞர் கருணாநிதி தலைமையிலான ஆட்சியாளர்கள் இந்த ஸ்ரீலங்கா அரசுக்கு ஒரு நெருக்கடியை கொடுக்கின்ற அந்த கட்டத்திலே இருந்து விலகி ஈழத்தமிழினம் எத்துயர் கெட்டாலும் எங்களுக்கு என்ன என்ற நிலப்பாட்டிலே அவர்களுடைய அரசியல் பயணம் தொடர்ந்து கொண்டிருந்த வேளையிலே போலியான ஒரு அரசியல் அரங்கேற்றத்தை அங்கே நடத்தி கொண்டு தமிழினத்தின் விடுதலையை சிறிதேனும் அதை நேசிக்காது மத்திய அரசின் கட்டளைக்கு அமைவாக தமிழ்நாடு அரசு அப்பொழுது செயல்பட்டு கொண்டிருந்த வேளையிலே இங்கே பல நூற்றுக்கணக்கான தமிழ் மக்கள் வன்னியிலே கொல்லப்பட்டு கொண்டிருந்தார்கள். அப்பொழுது தமிழ்நாட்டிலே வீரசிங்கம் போல சீறி எழுந்த பொங்கு தமிழர்களுக்கு என்னல் நேர்ந்தால் என் உயிர் அக்கினியிலே சிதையும் தீயாக வெந்து அந்த புகை சாம்பலோடு தமிழினத்தின் விடுதலை கிடைக்கும், அதற்காக என் உயிரை இந்த தமிழக மக்களின் சார்பிலே தமிழகத்திலே வீறு கொண்டு எழுந்திருக்கின்ற அந்த விடுதலை உணர்வு என் மீது அதீதமாக தீயாய் பரவி நிற்கின்ற இந்த வேளையிலே ஸ்ரீலங்கா அரசுக்கும் தமிழ்நாடு அரசாங்கத்துக்கும் மத்திய அரசுக்கும் சவால் விடுத்து தன் உயிரை ஆகுதியாக்கி கொண்ட ஒரு தினமான இந்த 29ஆம் தேதி ஜனவரி மாதம் என்பது ஒரு மிகவும் வரலாற்றிலே மறக்க முடியாத ஒரு பெருந்துயர நாள். முத்துக்குமாரனுடைய வரலாறு ஒரு பெரியொரு காவியமாக எழுதப்பட வேண்டியது. ஈழத்தமிழினத்துக்காக, விடுதலைக்காக, அதன் உரிமைக்காக தமிழகத்திலே பல இளைஞர்கள், யுவதிகள் உயிர் பலியை கொடுத்திருக்கின்றார்கள். அதிலே இறுதி யுத்தம் நடந்து கொண்டிருந்த பொழுது இவரினுடைய உயிர் தியாகம் என்பது ஒரு வரலாற்று பெருமைக்குரியதாக இருக்கின்றது. இன்று 16 ஆண்டுகள் நிறைவடைகின்ற இந்த வேளையிலே நாங்கள் இவரை நினைவு கூறுவதில் நாங்கள் முக்கியமான இடத்திலே நாங்கள் அதை மறவாமல் அந்த அஞ்சலியை செலுத்தி நிற்கின்றோம். அவரது கொள்கை, அவரது உயிர் தியாகங்களை நாங்கள் மதித்து நிற்கின்றோம். அவரது பெரும் தியாகமானது பல வரலாற்றின் சம்பவமாக அது பதிவடைந்திருக்கின்றது. அவரது தியாகம் என்று மதிக்கப்பட வேண்டியது என்று கூறி எனது அஞ்சலி உரையினை நிறைவு செய்கின்றேன்.
ஸ்ரீலங்கா கடற்படையினரால் இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்துக்கு இந்திய வெளிவிவகார அமைச்சு கடுமையான எதிர்ப்பை வெளியிட்டுள்ளது.
ஸ்ரீலங்கா கடற்பரப்பில் வைத்து ஸ்ரீலங்கா கடற்படையினரால் இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்திற்கு இந்திய வெளிவிவகார அமைச்சு கடுமையான எதிர்ப்பை வெளியிட்டுள்ளது. இந்த விடயம் இந்திய வெளிவிவகார அமைச்சு விடுத்துள்ள அறிக்கை ஒன்றில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. புதுடெல்லியில் உள்ள பதில் இலங்கை உயர்ஸ்தானிகரை அழைத்து கடுமையான எதிர்ப்பை வெளியிட்டதாக இந்திய வெளிவிவகார அமைச்சு தெரிவித்துள்ளது. அத்துடன் கொழும்பில் உள்ள இந்திய உயர்ஸ்தானிகரிடமும் இந்த விடயம் தொடர்பில் இலங்கை வெளிவிவகார அமைச்சிடம் கேள்வி எழுப்பியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் வாழ்வாதார கவலைகளை கருத்தில் கொண்டு கடல் தொழிலாளர்கள் பிரச்சினையை மனிதாபிமான ரீதியில் கையாள வேண்டும் என இந்தியா தொடர்ந்தும் வலியுறுத்தி வருவதாகவும் எந்த சந்தர்ப்பத்திலும் பலத்தை பயன்படுத்துவது ஏற்றுக்கொள்ளத்தக்க விடயமல்ல எனவும் இந்திய வெளிவிவகார அமைச்சு தெரிவித்துள்ளது. இந்த விடயம் தொடர்பில் இரு நாட்டு அரசாங்கங்களுக்கு இடையேயான புரிதல் கண்டிப்பாக பின்பற்றப்பட வேண்டும் எனவும் இந்திய வெளிவிவகார அமைச்சு தெரிவித்துள்ளது. இதேவேளை குறித்த துப்பாக்கிச் சூட்டில் காயமடைந்தவர்களின் நிலைமை ஆபத்தாக இல்லை என யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையின் பணிப்பாளர் தெரிவித்துள்ளார். அவர்களுக்கு தொடர்ந்தும் சிகிச்சை அளிக்கப்பட்டு வருவதாகவும் அவர் தெரிவித்தார். இதேவேளை இந்திய கடல் தொழிலாளர்களின் ஆக்ரோஷமான செயற்பாடுகளாலேயே துப்பாக்கி இயங்கியது என ஸ்ரீலங்கா கடற்படை விளக்கம் அளித்துள்ளது. ஸ்ரீலங்கா கடற்பரப்பிற்குள் அத்துமீறி மீன்பிடித்த 13 இந்திய கடல் தொழிலாளர்கள் மீன்பிடி படகொன்றுடன் கைது செய்யப்பட்டுள்ளனர். குறித்த கடல் தொழிலாளர்களை கைது செய்வதற்கு கடற்படையினர் நடவடிக்கை எடுத்தபோது கடற்படை சிப்பாய் ஒருவரின் துப்பாக்கி இயங்கியதில் இரு கடல் தொழிலாளர்கள் காயமடைந்துள்ளதாக கடற்படை ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது.
தமது படகிற்குள் கடற்படையினர் ஏறுவதை தடுப்பதற்காக அவர்களது கடமைகளுக்கு இடையூறு விளைவிக்கும் வகையில் கடும் எதிர்ப்பினை வெளியிட்டதோடு குறித்த இந்திய கடற்தொழிலாளர்கள் மிகவும் ஆக்ரோசமாகவும் ஒழுக்கமின்றியும் நடந்து கொண்டதாகவும் கடற்படையினருக்குள்ள அதிகாரத்துக்கமைய அவர்கள் குறித்த படகில் இறங்கிய போது இந்திய கடல் தொழிலாளர்கள் குழுவாக அவர்கள் மீது கடுமையான தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளதாகவும் கடற்படையினரின் உயிருக்கு அச்சுறுத்தல் ஏற்படும் வகையில் கடற்படை சிப்பாய் ஒருவரிடமிருந்த துப்பாக்கியையும் அவர்கள் பறிக்க முயற்சித்துள்ளதாகவும் இதன்போது அந்த துப்பாக்கி இயங்கியதாலேயே இரு கடல் தொழிலாளர்கள் சிறு காயங்களுக்கு உள்ளாகியுள்ளனர் என்றும் ஸ்ரீலங்கா கடற்படை தெரிவித்துள்ளது.
ஈஸ்டர் தாக்குதல் தொடர்பாக மைத்ரிபால சிறிசேனவினால் தாக்கல் செய்யப்பட்ட ரிட் மனுவை பிப்ரவரி 6ஆம் நாள் முதல் விசாரிக்க நீதிமன்றத்தால் உத்தரவிடப்பட்டுள்ளது.
ஈஸ்டர் ஞாயிறு பயங்கரவாத தாக்குதல் தொடர்பாக கோட்டை நீதவான் நீதிமன்றத்தில் முன்னிலையாகுமாறு தனக்கு வழங்கப்பட்ட அழைப்பாணையை ரத்து செய்ய உத்தரவிடக் கோரி முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன தாக்கல் செய்த ரிட் மனுவை புதிய அமர்வு முன் பிப்ரவரி 6ஆம் நாள் முதல் விசாரிக்க மேன்முறையீட்டு நீதிமன்றம் நேற்று உத்தரவிட்டுள்ளது. மனுவை விசாரித்த அமர்வின் பல உறுப்பினர்கள் உச்ச நீதிமன்ற நீதிபதிகளாக பதவி உயர்வு பெற்றதன் காரணமாக மனுவை விசாரிக்க புதிய அமர்வை நியமிக்க முடிவு செய்யப்பட்ட பின்னர் நாள் நிர்ணயிக்கப்பட்டது. இந்த மனு மேன்முறையீட்டு நீதிமன்ற நீதிபதிகளான தம்மிக்க கணபொல மற்றும் தமித் தோட்டவத்த ஆகியோர் முன்னிலையில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போது நாள் நிர்ணயிக்கப்பட்டது. ஈஸ்டர் ஞாயிறு பயங்கரவாத தாக்குதலில் காயமடைந்த பாதிரியார் ஸ்ரீல் காமினி மற்றும் இயேசுராஜ் கணேசன் ஆகியோர் கோட்டை நீதவான் நீதிமன்றத்தில் தனிப்பட்ட புகார்களை தாக்கல் செய்துள்ளதாக கூறும் மனுதாரர் முன்னாள் ஜனாதிபதி தன்னை சம்பவம் தொடர்பாக குற்றவியல் குற்றச்சாட்டுகளின் கீழ் சந்தேக நபராக பெயரிடுமாறு கோரியுள்ளதாகவும் தெரிவித்துள்ளார். இந்த முறைப்பாட்டை பரிசீலித்த முன்னாள் கோட்டை நீதவான் இந்த புகார்கள் தொடர்பாக அக்டோபர் 14ஆம் நாள் நீதிமன்றத்தில் முன்னிலையாகுமாறு அழைப்பாணை அனுப்புமாறு உத்தரவிட்ட போதிலும் முன்னாள் ஜனாதிபதி அழைப்பாணையை இடைநிறுத்துமாறு இந்த ரிட் மனுவை தாக்கல் செய்துள்ளார்.
சரத் பொன்சேகா மீதான கொலை வழக்கு விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டுள்ளது.
முன்னாள் இராணுவ தளபதி சரத் பொன்சேகா மீதான கொலை முயற்சிக்கு உதவிய குற்றச்சாட்டில் 3 முன்னாள் போராளிகளுக்கு எதிராக தாக்கல் செய்யப்பட்ட வழக்கு விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. குறித்த மூவருக்கும் எதிராக 230 குற்றச்சாட்டுகளின் கீழ் சட்டமா அதிபரால் தாக்கல் செய்யப்பட்ட வழக்கு இன்றைய நாள் கொழும்பு மேல் நீதிமன்ற நீதிபதி நவரத்ன மாரசிங்க முன்னிலையில் விசாரணைக்கு எடுக்கப்பட்டது. மொரிஸ் எனப்படும் செல்வராசா கிருபாகரன், சண்முகலிங்கம் சூரியகுமார் மற்றும் தனுஷ் என்ற தம்பையா பிரகாஷ் ஆகிய மூவருக்கு எதிராகவே இந்த வழக்கு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. இதற்கான சாட்சியங்கள் வழக்கு விசாரணை சார்பில் முன்னிலையான பிரதி சொலிசிட்டர் ஜெனரல் லக்மாலி கருணாநாயக்க தலைமையில் பதிவு செய்யப்பட்டுள்ளன. இந்த நிலையில் வழக்கு விசாரணை நாளைய நாளிற்கு ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. 2006ஆம் ஆண்டு கொழும்பு இராணுவ தலைமையகத்தில் அப்போதைய இராணுவ தளபதி சரத் பொன்சேகா மீது நடத்தப்பட்ட தாக்குதலில் அவரின் மெய் பாதுகாவலர்கள் மூவர் கொல்லப்பட்டனர். குறித்த தாக்குதலுக்கு உதவிய குற்றச்சாட்டில் செல்வராசா கிருபாகரன், சண்முகலிங்கம் சூரியகுமார் மற்றும் தம்பையா பிரகாஷ் ஆகியோருக்கு எதிராக பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் வழக்கு தாக்கல் செய்யப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
தூய்மையான இலங்கை திட்டம் தேசிய மக்கள் சக்தியிலிருந்தே ஆரம்பிக்கப்பட வேண்டும் என டி.வி. சானக தெரிவித்துள்ளார்.
தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் மக்கள் மீது வெறுப்புணர்வை காட்டக்கூடாது, மாறாக உண்மையான அமைப்பு மாற்றத்தை கொண்டு வருவதில் கவனம் செலுத்த வேண்டும் என்று பொதுஜன பெரமுனவின் நாடாளுமன்ற உறுப்பினர் டி.வி. சானக தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் மேலும் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்துள்ள அவர், கிளீன் ஸ்ரீலங்கா என்ற தூய்மையான இலங்கை திட்டம் ஆரம்பிக்கப்பட்ட நாள் குறித்து ஜனாதிபதி மற்றும் பல தேசிய மக்கள் சக்தி நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தெரிவித்த முரண்பாடான கருத்துக்கள் குறித்து கேள்வி எழுப்பியுள்ளார். அரசாங்கம் முச்சக்கர வண்டிகள் மற்றும் பேருந்துகளில் மாற்றியமைக்கப்பட்ட பாகங்களை அகற்றி வருகின்றது. இருப்பினும் மக்கள் உண்மையான தூய்மைப்படுத்தலை விரும்புகின்றார்கள். எனவே தூய்மையான இலங்கை திட்டம் தேசிய மக்கள் சக்தியிலிருந்தே ஆரம்பிக்கப்படல் வேண்டும். அது அவர்களின் கல்வி தகுதிகள் குறித்து தவறான கூற்றுக்களை வெளியிடுபவர்களிடம் இருந்தே ஆரம்பிக்கப்பட வேண்டும் என்று டி.வி. சானக தெரிவித்துள்ளார்.
இனி சர்வதேச செய்திகள். இந்திய பிரதமர் மோடியும் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்பும் விரைவில் சந்திக்கலாம் என செய்திகள் வெளியாகியுள்ளன.
இந்திய பிரதமர் மோடியும் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்பும் விரைவில் சந்திக்கலாம் என்று பல்வேறு ஊடகங்களில் செய்திகள் வெளியாகி வருகின்றன. இரு நாட்டு தலைவர்களுக்கும் இடையே தொலைபேசி ஊடான உரையாடல் இடம்பெற்றுள்ளதாக வெள்ளை மாளிகை தெரிவித்துள்ளது. கூடுதலாக வெள்ளை மாளிகைக்கு செல்லும் பிரதமர் மோடியின் திட்டம் குறித்தும் அந்த உரையாடலில் ஆலோசிக்கப்பட்டுள்ளதாக அறியப்படுகின்றது. அதைத் தொடர்ந்து பிரதமர் மோடியும் டொனால்ட் ட்ரம்பும் விரைவில் சந்திக்கலாம் என்று பல்வேறு ஊடகங்களில் செய்திகள் வெளியாகி வருகின்றன.
கனேடிய அரசு 5 நாடுகளுக்கு செல்வதற்கு பயண எச்சரிக்கை வெளியிட்டுள்ளது.
கனேடிய அரசு 4 கரீபியன் நாடுகள் மற்றும் மெக்சிகோவிற்கு செல்வதற்கு பயண எச்சரிக்கை வெளியிட்டுள்ளது. கனடா அரசு கரீபியன் நாடுகளான கியூபா, டொமினிக்கன் அரசு, ஜமைக்கா, பஹாமாஸ், டிரினிடாட், டொபாகோ மற்றும் மெக்சிகோவிற்கும் பயண எச்சரிக்கை வெளியிட்டுள்ளது. வன்முறை, குற்றங்கள் மற்றும் அத்தியாவசிய பொருட்களின் பற்றாக்குறை அதிகரித்து வருவதாலேயே இந்த பயண எச்சரிக்கை வெளியிடப்பட்டுள்ளது. கியூபாவில் ஏற்பட்ட மின்சார தட்டுப்பாடு மற்றும் அடிப்படை தேவைகளின் குறைபாடுகள் காரணமாக கனடா அரசு பயணிகளுக்கு முன்னெச்சரிக்கையாக இருக்கும்படி அறிவுறுத்தியுள்ளது. இங்கு பல்வேறு குற்றங்கள், குறிப்பாக செல்வ சின்னங்கள் அல்லது விலை மதிப்புள்ள பொருட்களை வெளிப்படையாக காட்சிப்படுத்துவதால் திருட்டு மற்றும் கொள்ளை சம்பவங்கள் அதிகமாக உள்ளன. குறிப்பாக சுற்றுலா பகுதிகளில் மோட்டார் சைக்கிள் திருட்டு, வன்முறை குற்றங்கள் தீவிரமாக நடைபெற்று வருகின்றன. ஜமைக்காவில் வன்முறை குற்றச் செயல்கள் அதிகமாக உள்ளதால் சுற்றுலா பயணிகள் பாதுகாப்பாக இருக்கும்படி அறிவுறுத்தப்படுகின்றார்கள். சில பகுதிகளில் அரசால் அவசர நிலை அறிவிக்கப்பட்டுள்ளது. இதனால் பாதுகாப்பு அதிகாரிகள் அதிக உரிமைகளுடன் செயற்படுகின்றார்கள். பஹாமாஸ் தீவுகளின் சில பகுதிகளில் கொள்ளை மற்றும் துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்கள் அதிகமாக உள்ளன. சுற்றுலா பயணிகள் இரவு நேரத்தில் தனியாக செல்லாமல் பாதுகாப்பான சுற்றுலா பகுதிகளில் மட்டுமே தங்குமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. மெக்சிகோவில் கடத்தல்கள் மற்றும் வன்முறை அதிகமாக உள்ளதால் கனடா அரசு பயணிகளுக்கு முன்னெச்சரிக்கை விடுத்துள்ளது. முக்கிய சாலைகளில் ஆயுத குழுக்கள் வாகனங்களை நிறுத்தி தாக்குதல் நடத்துவது போன்ற சம்பவங்கள் அதிகரித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த நாடுகளுக்கான பயண திட்டங்களை கவனமாக மதிப்பீடு செய்து பாதுகாப்பு முன்னெச்சரிக்கைகளை பின்பற்றுமாறு கனடா அரசு சுற்றுலா பயணிகளுக்கு வலியுறுத்தியுள்ளது.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. வணக்கம்.